எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் தங்கம் பேசுகிறேங்க. என்னங்க கூலர்ஸ்லாம் போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இப்போ வந்து நம்ம மலை மேலேருந்து ஊட்டிலேருந்து கீழே இறங்கிட்டோம் மசினகுடியில். இங்கே மசினகுடியில் இன்னொரு இடம் இருக்குங்க, அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ நம்ம வந்து ஜீப்பில் வந்து ரைடு போக போகிறோங்க. மலை மேலேருந்து மேலே ஒரு கோவில் இருக்குது. இப்போ அந்த டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். அதனால் மேலே போயிட்டு அந்த சாமியும் பார்த்துட்டு இங்கே என்ன என்ஜாய் பண்ணுறதுன்னு ஜாலியாக பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க. என் பக்கத்தில் யார் இருக்கா? நம்ம அச்சு அண்ணான்னு சொல்லிட்டு மசினகுடியில் ஒரு 10 வருஷமா அண்ணாவை தெரியும். நாங்கள் 16 வருஷமாக தெரியும் அண்ணாவை. எப்போ வந்தாலுமே நம்ம அண்ணாவோட ஜீப்பில் தான் நாங்கள் ரைட் போவோம். நைட்டில் போவோம், டேயில் போவோம். இப்போ அண்ணா தான் எங்களை கூப்பிட்டு வந்திருக்காரு. இந்த மலை மேலே இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இதுக்கு இந்த இடம் மட்டும் நான் வந்ததில்லை. இப்போ அண்ணா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார் உங்களுக்கு எல்லாமே, இதை பற்றின விஷயங்கள், நைட்டில் எப்படி கூப்பிட்டு போவார், என்ன அனிமல்ஸ் காமிப்பார், அதை பற்றி இப்போ அச்சு அண்ணா பேசுவார். பேசுங்க அச்சு அண்ணா. என்ன பேசணும் தெரியலையா?
இந்த இடம் வந்து முதுமலையில் விபூதி மலைன்ற இடம். இது ஒரு ட்ரை ஜங்ஷன், 3 ஸ்டேட்டும் சேர்ற இடம் இது. இங்கேருந்து 45 கிலோமீட்டரில் வயநாடு ஃபாரஸ்ட், சுல்தான் பத்தேரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பண்டிப்பூர் ஒரு 25 கிலோமீட்டரில் ஸ்டார்ட் ஆகும். கீழ்ப்பக்கம் வந்து சத்தியமங்கலம் இருக்குது. அது காட்டு வழியில் ஒரு 40-45 கிலோமீட்டர், ரோட்டில் போகும்போது 160 கிலோமீட்டர் போகணும். இது ஒரு ட்ரை ஜங்ஷன், நல்ல அருமையான ஒரு லொக்கேஷன் இது. அண்டர் the western Ghats, இது வெஸ்டர்ன் காட்ஸில் தான் இருக்கும். நீலகிரி ஹில். இந்த இடம் கொஞ்சம் நல்லா காற்று நல்லா இருக்கும். வர்றவங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். டூரிஸ்ட்டுக்கு எல்லோரும் ரொம்ப விரும்பி வருவாங்க. இங்கே அனிமல்ஸ் பார்க்குறதுக்காகவும் வைல்ட் லைஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தான் நிறைய வர்றது. அப்படி இருக்கீங்க. இங்கே வந்து shakeela மேடம் அவங்க வந்து கூட ஒரு 16 வருஷமாக பழக்கத்தில் இருக்காங்க, சின்னதுலேருந்து. இவங்களும் அதே மாதிரி முதல் விசிட்லேருந்து நம்ம கூட இருக்காங்க. ரொம்ப ரொம்ப விரும்புகிறவங்க அவங்க வைல்ட் லைஃப்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு யானை வந்து நின்னது இல்லையா, எனக்கு நல்லா தெரிஞ்சது. அது வந்து நம்ம சார்ஜ் போட சொல்லுது, அண்ணா அச்சோன்னா சார்ஜ்னா உடனே அண்ணா ஃபர்ஸ்ட் கிளாஸாக வண்டி எடுத்தாரு. ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. எப்படின்னா அவ்வளோ ஈஸியாக இந்த மாதிரி சான்சஸ் கிடைக்காது யானை சார்ஜ் பண்ணுறதுலாம். ஸோ என் கூட இந்த வாட்டி வந்த எல்லா புது உறவுகளுக்கும் இது ரொம்ப த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும்.